சாப்பாடும் சுடுது, குழம்பும் சுடுது, சூப்பராக இருக்குது.
ம்.
எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சிம்பிளான சத்தான கருப்பு சுண்டல் புளிக்குழம்பு பண்ண போகிறோம். வாங்க, அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சாச்சு. நம்ம சமையல் ஆரம்பிச்சிடலாம். மாமா போகலாங்களா?
ம் வா.
இந்த புளிக்குழம்புக்கு என்னென்ன பொருள் வேணுனாங்க, ஒரு நூற்றம்பது கிராம் சுண்டல் எடுத்து, கருப்பு சுண்டல் எடுத்து நைட்டே ஊற வச்சு நல்லா ஒரு நாலு விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. லைட்டாக உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு வந்து நல்லெண்ணெய்ங்க, கடுகு ஒரு ஸ்பூனு, வெ வெள்ளை உளுந்து ஒரு ஸ்பூனுங்க, கருவேப்பிலை கொஞ்சம், ரெண்டு காஞ்ச மிளகா, ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுக்கிறேன், ஒரு ரெண்டு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க, மூணு தக்காளி பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட பொடி வந்து மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூனு, தனி மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூளுங்க. புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து நம்ம ஊற வச்சுக்கலாம். இது வந்து தேங்காய் பேஸ்ட்டுங்க. இந்த பேஸ்ட்டு எப்படி அரைக்கணும்னா, தேங்காய் அரை மூடியும் சீரகம் ஒரு ஸ்பூனும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. தேங்காய் சீரகம் ரெண்டையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ தேங்காய் பேஸ்ட்டு ரெடிங்க. மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ புளியை ஊற வச்சிடலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி புளியை ஊற வச்சிடலாங்க. சமையல் ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ நல்லெண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து நல்லா செவந்துருச்சுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. அடுத்து வந்து வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. கலர் மாற ஆரம்பிக்குது. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சுங்க. எண்ணெய் பிரிய ஆரம்பிக்குது. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. எல்லாம் மழை பெஞ்சிட்டே இருக்கிறனால மட்டை அப்படியே ஒரு மாதிரி விறுவிறுனுக்கு புகஞ்சிட்டே இருக்குது தீ.
ஆமாம், விறகு நல்லா ஈரமாக இருக்குது, எரியவே மாட்டேங்குது, பூரா புகையாக வந்துட்டு இருக்குது.
தக்காளி வந்து நல்லா மசிய வெந்துருச்சுங்க. அடுத்து வந்து நம்ம பொடிகளை சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூளுங்க, மல்லித்தூள், மிளகாத்தூளுங்க. ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பொடிகள்லாம் நல்லா பச்சை வாசம் போக நல்லா கொதிக்கட்டும்.
இப்போ பொடியெல்லாம் போட்டு தண்ணியெலாம் நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ வந்து புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஊற வச்ச புளி வந்துங்க ஒரு டம்ளர் தண்ணியில் கரைச்சி ஊற்றிருக்கிறேன். இப்போ வந்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கிட்டோம். மூடி வச்சிடலாம். இப்போ புளி தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சு பார்த்திங்கன்னா எண்ணெய் பிரிய ஆரம்பிக்குது. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கிற தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுக்கிற தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து நான் பெரிய டம்ளரில் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம தண்ணி சேர்த்தியாச்சுங்க. இந்த மசாலா வந்து நல்லா கொதிக்கிட்டு அதுக்கப்புறம் சுண்டல் சேர்த்துக்கலாம். மூடி வச்சிடலாங்க. நல்லா குழம்பு கொதிக்குதுங்க. இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிக்குதுங்க. அடுத்து சுண்டல் சேர்த்து நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சோடனே குழம்பு இறக்கிடலாம். வேக வச்ச சுண்டலுங்க. சுண்டல் குழம்புல ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டேன். அப்புறம் இறக்கி வச்சுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சாமி சாமிக்கே மழை வந்துருச்சுங்க. இதனால தான் நாங்கள் வந்து அடிக்கடி வீடியோ எடுக்க முடியறதில்ல. நிறைய பேர் கேட்குறீங்க, என்னங்க்கா முதல்ல மாதிரி வீடியோ போடுறதில்ல அப்படிங்கிறீங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே மழை போய் வேற ஆரம்பிச்சிருச்சு.
சமைக்க சமைக்கவே பிசு தூருது.
ஆமாம்
மழை தூர்ந்தாலும் பரவாயில்ல, மட்டை காயறது இல்லை.
ஆமாம்
அப்படியே மா காஞ்ச மட்டையில் சமைச்சாலுமே மழை வந்துடுது, புகஞ்சிக்குது.
ஆமாம்.
இப்போ குழம்பு நல்லா பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா கொதித்து எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சுங்க குழம்பு. இப்போ வந்து மல்லித்தழை தூவிக்கலாம். இப்போ சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ மல்லித்தழை தூவிடலாம். இப்போ வந்துங்க சூப்பராக வந்து கருப்பு சுண்டல் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சிடலாம். மண் சட்டி இருங்கிட்டு இறக்கி வச்சு எப்படி கொதிக்கணும் வேறு.
ம் ம் சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
சாப்பிட்றலாமா? ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்றலாமா?
ம் சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
இந்த சுண்டல் புளிக்குழம்பு வந்துங்க இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. மழை வந்தாச்சு மாமா.
ம்
நீங்கள் குழம்பு கெட்டியாக வேணால் கொஞ்சம் நல்லா சுண்டுட்டுக்குங்க. தண்ணி மாதிரி வேணாலுமே உங்களோட இது இல்லையா மாமா?
ஆமாம். ம்
நீங்கள் எப்படி சாப்பிடணும்னு விரும்புகிறீங்களோ அந்த தண்ணியோட அளவு வந்து குறைச்சிக்குங்க, இல்லைன்னா கூட்டிக்குங்க. சுட சுட சாப்பாடு, அதே மாதிரி நல்லா கொதிக்க கொதிக்க புளிக்குழம்பு, நல்லா கிளைமேட் மழை பார்த்தீங்கன்னா பேஞ்சிட்டு இருக்குது.
ஆமாம்.
சாப்பிட்றலாமா மாமா?
ஆ சாப்பிட்றலாம்.
சாப்பாடும் சுடுது, குழம்பும் சுடுது.
ம் அப்படியே சுண்டல் குழம்பு இல்லையா இதா?
ஆமாம் ஆமாம், இந்த கிளைமேட்டுக்கு அப்படியே கொதிக்க கொதிக்க சாப்பிடணும் போல தான் இருக்குது.
ஆமாம்.
சூப்பராக இருக்குது.
ம்
பார்த்தீங்கன்னா நம்ம வாய்க்குள்ள உடையில அப்படியே எப்படி மூணு நாலு சுண்டல் வருது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்படியே சுண்டலோட மென்று சாப்பிட்டு அதை விட இந்த நம்ம சாப்பிடையில இந்த கிளைமேட் தான் அருமை.
ஆமாம். நல்லா மழை தூருது. நாங்கள் அப்படியே தென்னை மரத்துக்கு கீழே உட்காந்து அப்படியே சாப்பிட்டுக்கிறோம். எங்க இதா?
ம் கேமராவுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல.
ம் ஆமாம்.
நல்லா மழை தூருது. செமையாக இருக்குது மாமா.
ம்
இந்த புளிக்குழம்புங்க காலையில் வச்சுட்டாங்கன்னா இட்லி தோசை மாவு மத்தியானம் லஞ்சுக்கும் கொடுத்துடலாம் இல்லைங்களா மாமா?
ஆமாம் ஆமாம்
குழந்தைகளுக்கும் கொடுத்துடலாம், நம்மளுக்காகங்க. மழை வேற வருது, ரசிச்சு ருசிச்சு சாப்பிட முடியல.
ஆமாம்.
தண்ணி எல்லா பக்கம் தொத்து தொத்துட்டு ஒழுகுது. இந்த கருப்பு சுண்டல் புளிக்குழம்பு ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்கள் வீட்டில் சமைச்சு பார்த்துட்டு எப்படி வந்துன்னு சொல்லுங்கள். ரொம்ப நன்றிங்க மாமா. நீங்கள்
ம் சாப்பிட்டு சாப்பிட்டு இதை நான் சாப்பிட்றேன்.
எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க.